எலும்பு கூடு அப்படின்னு ஒருத்தங்க நம்மளோட நேயர் விருப்பம்.
அது
எப்படா பிரேக்கப் ஆகும், அடுத்தவங்க லவ்வரை, அடுத்தவங்க ஹஸ்பண்டை, அடுத்தவங்க ஒய்ஃபை கிடைப்பாங்கன்னு அலைகிறவங்க.
ஏன்னா உங்க எக்ஸ வெறுப்பேத்துறதுக்காக தான் வீடியோ எடுக்கிறீங்க. நீங்க ரியல் லைஃப்ல இப்படி கிடையாது, அடிச்சுப்பீங்க. ஆக்சுவலா இவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பேர் வந்து
ஏதோ 5 ரூபா கொடுத்து இவ்வளோ ஃபேக் அக்கௌண்ட்லேருந்து போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
அடப்பாவி.
பிரியங்கா கேரக்டர்ல எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா லைஃப் செட்டில்மெண்ட். ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. Okay, so வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்து குமுறி குமுறி எங்களோட கவலைகள் எல்லாம் கொட்டிட்டோம். அந்த குமுறல்களுக்கு ஒரு வீடியோ பத்தலை, அதனால ரெண்டாவது வீடியோ ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து part 2 of our haters comments reply.
Haters comments.
Hater comments reply.
வாங்க, ஆமா வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Okay, next comment என்ன தெரியுமா? எலும்பு கூடு அப்படின்னு ஒருத்தங்க நம்மளோட நேயர் விருப்பம்.
அது யாருன்னா ஒரு பொண்ணு தான், ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பொண்ணு தான் எனிமி. கீர்த்தி, கீர்த்தி 7 TV.
கீர்த்தி கீர்த்தி அப்படின்னு ஒரு ஐடி, அதுல வந்து
அது என்ன 7 TV? Rainbow colony மாதிரி. சரி ஏதோ ஒண்ணு.
இது ஒன்று. ஆக்சுவலாக இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன், ஓகேவா?
ஓகே.
கல்யாணத்தப்போ வந்து பிரியங்கா வந்து இவ்வளோலாம் ஒல்லியாக இருக்க மாட்டாங்க, இன்னும் பெட்டராகவே இருப்பாங்க, நல்லா தான் இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைங்க, ஸோ குழந்தை 2 குழந்தை, பிரெஸ்ட் ஃபீட்லாம் இப்போ வந்து யார் ஒரு வருஷத்துக்கு மேலாம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரில. பட் பிரியங்கா வந்து என்னோட 2 பேபிக்குமே வந்து இன்னும் செகண்ட் பேபிக்குமே வந்து என்ன போய் இன்னும் பிரெஸ்ட் ஃபீட் கொடுத்துட்டு தான் இருக்கா. ஸோ ஆப்வியஸாக வந்து பிரெஸ்ட் ஃபீட் கொடுத்தா, அதுவும் பசங்க உங்கள் வீட்டில் வயசானவங்க பெரியவங்களாம் இருந்தால் ஆப்வியஸாக கேட்டு பாருங்கள், பசங்களுக்கு வந்து பால் கொடுத்தாங்க அப்படின்னாலே வந்து உடம்பு உருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 2 பேபி, 2 பேபியும் சர்ஜரி, எவ்வளோ அவங்களால இன்டேக் எடுக்க முடியும் அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டாவது குழந்தைக்கு. அதனாலே மேபி பிரெஸ்ட் ஃபீட் ஸ்டாப் பண்ணிட்டு பிரியங்காவோட அம்மாவும் வந்து ஒல்லியாக தான் இருப்பாங்க இனிஷியலாக, இப்போ தான் வந்து குண்டாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, எங்க அம்மாவும் அப்பாவும் என்னை விட ஒல்லியா தான் இருப்பாங்க.
ஸோ ஒன் அவங்க பழைய பிக் இருக்கும், நான் அதை ஷேர் பண்ணுற பாருங்க. ஸோ இப்போ தான் வெயிட் போட்டிருக்கிறாங்க, அது மாதிரி நாங்களும் வெயிட் போடுறோம்.
என்னை விட ஒல்லியா தான் இருப்பாங்க. ஸோ அவங்க
நானும் வெயிட் கம்மி தான், நானும் பெரிய இதெல்லாம் இல்லை, எனக்கு என் ஒய்ஃப் வெயிட் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ரொம்ப பைல்வான் மாதிரி இருந்தேன், என் ஒய்ஃப் இப்படி இருந்தால் டிஃப்ரென்ஸ் தெரியும். நாங்கள் 2 பேரும் பக்கத்தில் பக்கத்தில் போகும்போது பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது, அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
ஸோ அதை பற்றி நாங்களே வரி பண்ணல, நீங்கள் ஏன் வரி பண்ணுறீங்கன்னு எங்களுக்கே தெரில. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நல்லா சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க,
நான்வெஜ் சாப்பிடுங்க, ஹெல்த் மிக்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பனாக நான் சொல்கிறேன்.
எல்லாமே சாப்பிடுவா.
நான் சொல்ல டாக்டர், ஒரு டாக்டராக எவ்வளோ ஹெல்த்தியாக என்னால் சாப்பிட முடியுமோ நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றேன்.
கண்டிப்பா அது போதும்,
ஒல்லியாக இருக்கிறோம், குண்டாக இருக்கிறோம், அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. ஹெல்த்தியாக இருக்கிறது தான் மெயின்.
ஹெல்த்தியா இருக்கிறோம் அப்படிங்கிறதான் மெயின்.
ஆக்சுவலாக வந்து எவ்வளோ பெயின்னாலும் நான் தாங்கிப்பேன். ஆனால் இவங்க வந்து ஒரு சின்ன ஒரு இப்படி பின்னத்துல லைட்டாக இப்படி குத்துனாலே தாங்க மாட்டாங்க, கத்த ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா. அதோட இன்னொருத்தங்க மெட்டபாலிசம் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என் ஒய்ஃபுக்கு தான் மெட்டபாலிசம், அவங்க ஜீனே வந்து அப்படிதான். ஸோ அது வந்து என்ன இன்டேக் எடுத்தாலும் திடீர்னு இப்படி ஊதிக்கலாம் வர முடியாது.
இல்லை இப்போ ஊதிட்டோன்னு வச்சுக்கோயேன், என்னென்ன உருண்டு உருண்டு வர அப்படின்னு ஒல்லியா இருந்தா இப்படி பேசுவீங்க.
ஒரு அப்படிம்பானுங்க. என்ன பண்ணாலும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ஸோ அதனால
அப்படி இல்லை அப்படின்னா சப்ளிமெண்ட்ஸ்லாம் சாப்பிட்டு வேணும்னே உடம்பு ஏற்றுவாங்க. இந்த சொசைட்டிக்கு பயந்து அது மாதிரி பண்ணால் நாங்கள் விரும்பலை. அதனால அப்படியே இருக்கிறோம்.
நம்ம வந்து நம்மளுக்காக வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம்.
ஆமாம்,
நம்மளுக்காக வெயிட் லாஸ் நினைச்சு பண்ணணும்னு பண்ணா பண்ணலாம். ஆனா மத்தவங்களுக்காக என்னைக்குமே நம்மள மாத்திக்காதீங்க.
அடுத்தவங்களுக்காக பண்ணணும்னு எதுவும் பண்ண தேவையில்லை.
ஹெல்த்தியா இருந்தா நம்ம போதும்.
ஆமாம், நேர் விருப்பம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம்.
எப்படா பிரேக்கப் ஆகும், அடுத்தவங்க லவ்வரை, அடுத்தவங்க ஹஸ்பண்டை, அடுத்தவங்க ஒய்ஃபை கிடைப்பாங்கன்னு அலைகிறவங்க இருக்க வர இப்படிதான் அப்படின்னு ஒரு கமெண்ட்டு. இதுக்கு வந்து ஏற்கனவே அந்த கமெண்ட்டுக்கே நிறைய பேர் செருப்படி கொடுத்துட்டாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஆமா.
நாங்கள் பண்ணதை விட மற்றவங்க எங்கள் சப்போர்ட்டர்ஸ் நிறைய நல்ல மனசு பண்ணிட்டு அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நன்றி.
உங்க எல்லாருக்குமே thank you. So அது வந்து ரிப்ளை என்ன பண்ணணும்னு நாங்கள் நினச்சோம் அப்படின்னா, ஆக்சுவலாக எனக்கு பிரியங்கா யாருன்னு கூட தெரியாது. எனக்கு நான் பாட ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தேன், இவன் பாட ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தா.
ஆக்சுவலா இவங்களுக்கு பிரேக்கப் ஆன பிறகுதான் இவங்க ஷோல வந்தே சொன்னாங்க.
ஷோவில் வந்து நான் சொன்னேன்.
ஆ.
அது வந்து எத்தனை ஒரு 3 மாதம் கழிச்சு தான் ஷோவே டெலிகாஸ்ட் ஆச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு தான் இந்த பொண்ணு எனக்கு மெசேஜே பண்ணுச்சு மெசேஞ்சரில். அதுக்கப்புறம் தான் 2 பேருக்கு யாருன்னே தெரியும், யார் என்னன்னே தெரியும்.
ம்.
அப்போ தான் பேசி பழகணும். அதுக்கப்புறம் 1 இயர் கழிச்சு தான் மேரேஜ் ஆச்சு.
ஆ.
இப்படி தான் எங்கள் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு சிலருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்கும். அதாவது நீயா நானா செகண்ட் எபிசோடு ஒன்று போயிருப்பேன், அந்த Hindi girls versus Tamil boys அப்படின்னு. அதில் ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட கேட்கும், டேட்டிங் போகலாமா அப்படின்னு. அதுக்கு வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க, என் பொண்டாட்டி ஃபேஸும் அந்த ஹிந்தி பொண்ணு ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ மேபி அந்த பொண்ணுன்னு நினச்சி கூட அவங்க கமெண்ட் பண்ணியிருக்கலாம்.
மேபி. ம்.
பட் ஆனால் அந்த பொண்ணு இவங்க கிடையாது, இது வேற பொண்ணு.
<laughs> இப்ப தெளிவா நாங்க சொல்லிக்கிறோம். இவங்களுக்கு வந்து 7 இயர்ஸ் பிஃபோரே பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து 2018 லாஸ்ட்ல வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. தென் 2019 லாஸ்ட்ல வருண் பொறந்தான். அப்புறம் 2023 மிடில்ல துர்க்குட்டி பிறந்தான்.
துருக்குட்டி பிறந்தான். ஸோ இப்படி தான் இருக்குது.
அவ்வளோதான்.
அது ரீசன்ட் வீடியோவும் கிடையாது.
ம்.
அது நிறைய பேர் ரீசன்ட் வீடியோன்னு நினச்சிக்கிறாங்க.
ஆக்சுவலா ரீசன்ட் வீடியோன்னு நினைச்சிட்டாங்க. அது வந்து 7 இயர்ஸ் மேல ஆயிடுச்சு.
ஆமாம்,
அது இப்பதான் ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் தான் அது ட்ரெண்ட் ஆச்சு.
ரொம்ப ட்ரெண்டிங்கில் போச்சு.
அதனால வந்து அது புது வீடியோன்னு நினைச்சிட்டாங்க.
மேபி நம்ம சேனல் ஆரம்பிச்சதுனால ட்ரெண்டிங்கில் போச்சுன்னு தெரியல.
<laughs> ஸோ ஆமா.
நாங்கள் அப்போ தான் 1.5 இயர்ஸ் முன்னாடி தான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணோம். இல்லை சேனல் முன்னாடியே இருந்துச்சு, யாரும் என் சேனலை பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
1.5 இயர்ஸ் முன்னாடி சடனாக எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அதுலேருந்து நிறைய ஹேட்டர்ஸ் ஃப்ரேம் ஆகிட்டே இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கமெண்ட் என்னென்னு பார்க்கலாம்.
ம். நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து,
Next comment okay.
நீங்க 2 பேரும் நல்லா தான் இருக்கீங்க. ஆனா ஒண்ணு, நீங்க எதுக்காக வீடியோ எடுக்கிறீங்கன்னா, உங்க எக்ஸ வெறுப்பேத்துறதுக்காக தான் வீடியோ எடுக்கிறீங்க. நீங்க ரியல் லைஃப்ல இப்படி கிடையாது. அடிச்சுப்பீங்க. ஸோ சோஷியல் மீடியால நீங்க நடிக்கிறீங்க. ஏன்னா வந்து அவங்களோட ஹஸ்பண்டும் அப்படிதானா. ஒரு லவ் ஃபெயிலியர். ஸோ அவங்க வந்து வெளியே வந்து இந்த பொண்ணுக்கிட்ட ஹாப்பியா இருக்க மாதிரி பண்ணிட்டு, உள்ள வந்து அவங்க எக்ஸை நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இந்த பொண்ணை வந்து அடிப்பாங்களாம். ஸோ அதனால வந்து ஸோ அதனால வந்து அந்த பொண்ணு வந்து ஃபீல் பண்றாங்க.
நம்மளும் அப்படிதான்.
ஸோ அவங்களுக்கு நாங்க வந்து ரியலாவே வருத்தப்படுறோம். உங்க ஹஸ்பண்ட் அப்படி இருக்கிறனால எல்லாத்தையும் நீங்க அப்படி நினைக்க வேண்டாமா.
ம்.
அவங்க மாறிடுவாங்க. உங்க ஹஸ்பண்டும் மாறிடுவாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு லவ் ஃபெயிலியர் இருந்துச்சுன்னா, அவங்க வந்து அந்த லைஃப்ப விட்டு வெளிய வர்றது ரொம்ப கஷ்டம் தான். ஆனா உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கிறப்போ, அத மாத்திடலாம். அவங்கள கண்டிப்பா
குழந்தைங்கள்லாம் வரும்போது ஆப்வியஸா வந்து மைண்டே சேஞ்ச் ஆயிடும். ஃபுல் அண்ட் ஃபுல்லி அதெல்லாம் ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு ஈஸியா மூவ் ஆன் ஆயிரலாம்.
சேஞ்ச் ஆயிடும். ஆமா.
ஈஸியா சீரியஸ்லி வருண் வர வரைக்கும் கூட லைட்டா எனக்கு இது இருக்கும். வருண் வந்ததுக்கு அப்புறம்லாம் வந்து அப்படியே டோட்டல் அப்சைட் டவுன் ஆயிடுற மாதிரி என் லைஃபே சீரியஸா.
அ ஆமா. ஆக்சுவலா கல்யாணம் ஆன ஸ்டார்ட்டிங்லயும் கூட நான் அவங்களுக்கு வந்து நான் ரொம்பலாம் டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது.
ஸ்பேஸ் குடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஸ்பேஸ் குடுப்பா.
<laughs> எனக்கு வந்து எனக்கு புரிஞ்சுக்க முடியும்.
சாப்பிடுறதா இருக்கும்.
ஏன்னா வந்து ஒரு லவ் ஃபெயிலியர்ல இருக்காங்க. ஆப்வியஸா அவங்களுக்கு டைம் வேணும்.
ஆனா இந்த போட்டு அடிக்கிறது இதெல்லாம் கிடையாது. எங்க வீட்ல சண்டைலாம் நடக்கும்.
ஆமா.
சண்டைலாம் நடக்கும்.
நடக்கும்.
பயங்கரமா வீடே அதிர்ற மாரி சவுண்ட் கேட்கும்.
அந்த மாரி நான் செம்மையா கத்துவேன் நானு.
எங்க நெய்பர்ஸ்லாம் கேட்டா சொல்லுவாங்க, "என்னடா இது எங்க வீட்ல இவ்ளோ சத்தம் வருது?"
ஆமா.
ஏன்னா பிரியங்கா வாய்ஸே வந்து அப்படிதான் கத்துவா.
கண்டிப்பா நடக்கும். ஆமா.
நார்மலா சண்டை நடக்கும். ஆனா டெய்லி வந்து காலையில சண்டை போட்டோம் அப்படின்னா, ஈவினிங் வந்து அது சார்ட் அவுட் ஆயிரும். ஒரு நாளைக்கு மேலலாம் கன்டின்யூ பண்ண மாட்டோம்.
ஆக்சுவலா அந்த உண்மைய சொல்லப்போனா சண்டைலாம் எப்பவுமே நடக்கிறது தான் நடக்கும்.
<laughs>
ஆனா வந்து நான் இல்லாம அவங்களால இருக்க முடியாது. அவங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
எதுக்கு சண்டை வரும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வருண வச்சு தான் சண்டை வரும்.
மெயினா வருண வச்சு தான்.
ஏன்னா வருண் ஏதாவது பண்ணுவான். திடீர்னு இவ போட்டு அடிப்பா. இவள நான் திட்டுவேன். திட்டுனோன சண்டை பயங்கரமா ஆயிடும். வருண வந்து அடிச்சா எனக்கு பிடிக்காது. ஏன் அடிக்கிறதுன்னா, அதான் நான் சொன்னேன்ல ஆல்ரெடி. அவன் வந்து கொஞ்சம் ஹைப்பரா வந்து துரு துரு துருன்னு ஏதாவது பண்ணுவான்.
ஆமா.
சின்ன பையன் ஏதாவது போட்டு அடிச்சு விட்டுருவான்.
ஆமா.
அவன் கிள்ளி வச்சுருவான். அவன் அழுவான். தேவையில்லாம இல்ல தூங்கும்போது அவன தூக்கத்த கிளப்பி விட்டுருவான். நைட்டு தூங்க வைக்கும்போது கிளப்பி விட்டுருவான்.
சத்தமா விளையாடுவான்.
இது மாதிரி ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான் துரு துருன்னு. அதனாலேயே வந்து அவன் லைட்டா அடி வாங்குறான் இப்ப சின்ன பையன் வந்தோடனே. பட் அடி வாங்குறான்னா பலார் பலார்லாம் இல்ல. கொஞ்சமா அடிச்சாலே எனக்கு கோவம் வந்துரும் அவன.
ஆமா.
அதனால
வருண என்ன பண்ணாலும் இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துரும்.
வீட்ல வந்து சத்தம் பயங்கரமா இருக்கும். 2 பேரும் கத்துவோம். அது யாருன்னா வருண கத்துவோம் 2 பேரும்.
இவங்க பண்ணாதடா.
எங்களுக்குள்ளேயும் சண்டை வரும்.
ஆமா.
வருண வச்சு வரும்.
அதனால ஆப்வியஸா சண்டை இல்லாத ஃபேமிலியே இருக்க முடியாது. ஸோ அதனால வந்து அந்த பொண்ணுக்காக நாங்க ஃபீல் பண்ணிக்கிறோம். சீரியஸா உங்க ஹஸ்பண்டும் கொஞ்சம் நாள்ல மாறிடுவாங்க.
அப்படின்னு வேண்டிக்கிறோம். அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
ஹேட்டர்ஸ் கமெண்ட்ட மட்டுமே பேசி குமுறிட்டு இருக்கணும். நடுவுல ஒரு நல்ல கமெண்ட், பாசிட்டிவ் கமெண்ட் பத்தி பேசலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம்.
ஆமா. ஆக்சுவலா இவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பேர் வந்து
<laughs> ஏதோ ரூ. 5 கொடுத்து இவளே ஃபேக் அக்கவுண்ட்ல இருந்து போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
அடப்பாவி! ஆதி கேசவ் 96 அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுப்பா, நீயே சொல்லுப்பா.
பிரியங்கா கேரக்டர்ல எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா லைஃப் செட்டில்மெண்ட்டுங்க அப்படின்னு ஒரு கமெண்ட். சீரியஸாவே உங்களுக்கு ஒரு பாஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சும் நம்ம அவங்க லைஃப்குள்ள போனா எப்படி வச்சுப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம என்னை வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டா, எனக்கு வாழ்க்கை கொடுத்தா.
அட பாவி! ஏய், அப்படிலாம் இல்ல.
சீரியஸா எங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். எங்க அம்மா வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் டிவியில பேசிட்டு வந்தோடனே, ஏன் இதெல்லாம் டிவியில போய் சொன்னப்பா, யாருப்பா உனக்கு பொண்ணு கொடுப்பா, எந்த பொண்ணுப்பா உனக்கு கல்யாணம் பண்ணிப்பா, அப்பதான் வந்து எங்க அம்மா ஃபீல் பண்ணாங்க என்கிட்ட வந்து. நான் இருந்துட்டு எதையும் மறைச்செல்லாம் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஸோ ஆப்வியஸாக எனக்கு அது டிவியில் வரலனாலுமே நான் வேறு யாராவது பொண்ணை பார்த்துருந்தேன்னா அவங்களுக்கு சொல்லியிருப்பேன், இது மாதிரி பாஸ்ட்லாம் இருக்குது எனக்கு அப்படின்னு.
ஆமா.
அது மாதிரி நான் ஓப்பனாகவே டிவியில் அப்படியே சொல்லிட்டேன். எங்கள் அம்மா ஃபீல் பண்ணாங்க. அப்பயே வந்து எங்கள் அம்மா பொறுத்த வரைக்கும் இவ தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்த மகாலட்சுமி
அட.
அப்படின்னு தான் சொல்லணும். சீரியஸாக இது மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா எந்த பிரேக்கப் ஆன பையனுக்குமே வந்து லைஃப் செட்டில்மெண்ட். ஸோ உங்களுக்கும் சரி, திரும்பிக்கோ திரும்பிக்கோ.
இப்படிலாம் மூஞ்சுக்கு முன்னாடி புகழாதீங்க. வெக்கம்.
ஸோ அந்த ஆதிகேசவ் அவருக்கும் வந்து ஏதாவது ஃபெயிலியர்ஸ் இருக்கும் போல. ஸோ அவருக்கும் ஒரு நல்ல பொண்ணு அமைகிறதுக்கு வாழ்த்துக்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் ரீட் பண்ணியிருப்போம், பட் கேப்சர் பண்ண வந்து மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாமா?
ஆமா. நான் தான் சொல்லுவேன்.
சொல்லி தொலையும்.
<chuckles> என்ன கமெண்ட்னா, வெளிய வந்து என் மாமா உட்காந்து சிவன் கோலம் போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, "நீ உன் மாமனார் வீட்ல தானே இருக்க.
ஆமாம்,
அங்க கோலம் போடுறதுக்கே உனக்கு இவ்ளோ சீனா?" அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டோட மாப்பிள்ளை அப்படிங்கிற இதெல்லாம் நிறைய பேர் வீட்டோட மாப்பிள்ளை தானே அப்படிலாம் கேட்டிருக்காங்க.
இதுல கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, என்னோட வீடும் என் மாமனார் வீடும் பக்கம் பக்கம் இருக்குது.
ஆமா.
குவார்டர்ஸில், அதாவது போலீஸ் குவார்டர்ஸ். பிரியங்கா அப்பா வந்து
இங்கிருந்து 10 மினிட்ஸ் தான் எங்களுக்கு ஆகும்.
மேக்ஸிமம் 1 கிலோமீட்டர் தான்.
நாங்க ஆமா. நாங்க வந்து வைஷ்ணவி நகர் 2nd street Ganga அபார்ட்மெண்ட்ல இருக்கோம்.
ஓகேவா? ஏன் வீடு அட்ரஸ் எல்லாம் ஏன் ஃபோன் நம்பரோட சொல்றேன்?
சொல்லக்கூடாதா? <laughs> முகவரி, பின்கோடு. ஸோ
ஸோ நான் எங்கள் வீட்டில் இருந்து பிரியங்காவோட அம்மா அப்பா வீடு 1 கிலோமீட்டர் தான். எதுக்காக நாங்கள் முக்கியமாக இந்த ஏரியாவில் இருக்கிறோம் அப்படின்னாலே, என்னோட பையன் எங்கள் பசங்களை பார்த்துக்க, ஓகேவா? எனக்கு ஆஃபீஸ் வந்து 3 டேஸ். ஸோ 3 நாள் போயிட்டேன் அப்படின்னா என் அம்மா கொஞ்சம் வயசானவங்க, அவங்க ஒரு ஆளால் பார்க்க முடியாது. பிரியங்காவுக்கும் ஒர்க் இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணணும், பிரியங்கா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களே டென்டிஸ்ட்டாக தானே. அவங்க டென்டிஸ்ட்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ டென்டிஸ்ட்டு அவங்களுக்கும் ஒர்க் இருந்தால் பசங்க 2 பேரும் பார்த்துக்கணும். அப்போ என் அம்மா, அவங்க அம்மா அப்பா எல்லாம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா குழந்தைய பார்த்துக்க ஈஸி. அதனால தான் நாங்கள் இந்த ஏரியாவை சுற்றி சுற்றி வர பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து என் ஒய்ஃப் பசங்களாம் அடிக்கடி அவங்க வீட்டில் இருப்பாங்களா, அங்கே பார்த்துட்டு ஓ இங்கே தான் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டுருவாங்க.
ஆமா. ஆ.
பட் பக்கம் பக்கத்தில் இருக்கிறோம்.
ஸோ இவங்க ஆஃபீஸ் போனா ஆப்வியஸா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
அது
ஏன்னா வந்து வருண ஸ்கூல்ல விடுவேன். எனக்கு பைக்க வந்து என்னைய நம்பி எங்க வீட்ல தரமாட்டாங்க, வருணையும் விடுறதுக்கு.
<laughs> ஓட்டுவா ஓட்டுவா
ஆஹா, ஓட்டுவேன். புல்லுக்குள்ளேயும் குழிக்குள்ளேயும் ஓட்டுவேன். ஸோ அதனால வந்து எங்க அப்பா வந்து என்னை நம்பி பைக் தரமாட்டாங்க. அப்பா கொண்டு போய் விட்டுட்டு என்னையும் துருவியும் வீட்ல விட்டுருவாங்க அம்மா. ஸோ அதனால வந்து நான் மோஸ்ட்டா இவங்க 3 நாள் ஆஃபீஸ் போறனால எங்க அம்மா வீட்ல இருப்பேன்.
அவ்வளோதான். ஸோ
ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்த உடனே கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஈவினிங் கூப்பிட்டு வந்துடுவேன். இதுதான் நடக்குது எங்கள் வீட்டில்.
ம்.
இது
அதனால வந்து என்னோட மாமா வந்து வீட்டோட மாப்பிள்ளை கிடையாது.
<laughs> இதுக்கப்புறம் இன்னொன்று நான் சொல்லணும், இன்னொன்று சொல்லணும். நீ வந்து ஒரு டாக்டர் அப்படிங்கிறதுனால நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னாங்க.
ஆ.
ஏன்
இல்ல டாக்டரா இருக்கிறனால தான் நீ வந்து எல்லா வேலையும் செய்ற. அதாவது எப்படி மீன் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்கள விட நான் ஏர்னிங் சேலரி நெறையா வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்ணியிருக்காங்க.
ஓ
ஐயா டென்டிஸ்ட் யாராவது இருந்தா போய் கேளுங்க ஐயா, டென்டிஸ்ட்க்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஓப்பனா சொல்றேன், பிடிஎஸ் வந்து படிச்சா நம்ம ஓன் கிளினிக் வச்சா மட்டும் தான் நம்மளால நல்லா ஏர்ன் பண்ண முடியும்.
ப்ராஃபிட்.
மத்த கிளினிக்லயோ இல்ல அவுட் சைட் கிளினிக்ல வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஏர்னிங் இருக்கவே இருக்காது.
கரெக்ட்.
ஸோ அதனால வந்து
ஸோ இங்கே சேலரி கம்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நான் எவ்வளோ சம்பாரிச்சானே, என் ஒய்ஃப் எவ்வளோ சம்பாரிச்சானே, எல்லாம் எங்கள் வீட்டுக்கு தான் சம்பாதிக்கிறோம். ஸோ வீட்டு வேலையை ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மெட்டர்னிட்டி வீட்டில் தானே இருக்கா, எல்லாரும் மெட்டர்னிட்டி முடிச்சு 6 மந்த்ஸில் வேலைக்கு ஜாயின் பண்ணுவாங்க, கரெக்டாக?
அவ்வளோதான். ஆமா. என்ன?
நான் அதெல்லாம் வேணான்ட்டேன் சீரியஸாக. என்னோட பையங்க பார்த்துக்கிறது எவ்வளோ பெரிய வேலை, ஓகேவா? அதை வந்து துருவுக்கு வந்து இன்னும் ஃபீட் பண்ணிகிட்ருக்குறோம். அவனெல்லாம் மேய்க்கிறதுலாம் அவ்வளோ பெரிய வேலை, அவ்வளோ சின்ன விஷயம்லாம் கிடையாது.
ஆமா.
ஸோ பொறுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கேரியரை கன்டினியூ பண்ணுறேன் அப்படின்னாலும் ஓகே, அவ்வளோதான். லாஸ்ட் ஃபைனல் கமெண்ட் என்ன அப்படின்னா, மெஜாரிட்டி கமெண்ட் எனக்கு வர்றது என்ன அப்படின்னா, வீட்டோட மாப்பிள்ளை.
மெஜாரிட்டி.
அதுதான். இதுக்கு நிறைய பேர் ஆல்ரெடி நான் இந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். நாங்கள் வீட்டுக்கு பக்கம் பக்கம் இருக்கிறோம். நான் ஏன்
ஓப்பனா சேலரி சொல்லக்கூடாதுங்க. அதனால தாங்க என் கைய கட்டி போட்டு வச்சிருக்கேன் நானு. நான் ஆப்வியஸா நான் சொல்றேன்.
கரெக்டு
என்ன விட என் ஹஸ்பண்ட் வந்து பல மடங்கு அவங்க ஏர்ன் பண்றாங்க. ஸோ அதிலேயே வந்து எங்களுக்கு வந்து லைஃப்ப நாங்க ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
யூடியூப்ல சம்பாதிக்கிறவங்களுக்குலாம் நான் என்ன சொல்லுவாங்க?
YouTubeல தான் இல்ல நீங்க வேலைக்கே போல, யூடியூப் மட்டும் தான் உங்க கெரியர் அப்படின்னு. எங்களுக்கு யூடியூப் கெரியரே இல்லங்க. நாளைக்கு டிக்டாக் மாரி YouTubeஅ மூடுனாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது. நாங்க இத வச்சு நாங்க எங்க லைஃப்ப ரன் பண்ணணும்னு அவசியமே இல்ல.
நிறைய அது மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருச்சு, யூடியூப் இதை வச்சுக்கிட்டே சுத்துறீங்களே, இதை வச்சுக்கிட்டே சுத்துறீங்களே, நாளைக்கு யூடியூப் டிக்டாக் மாதிரி யூடியூப்பை மூடிட்டா என்ன பண்ணுவீங்க, சோத்துக்கு சிங்கி அடிப்பீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க.
ஆமா இருக்கு, நெறைய கமெண்ட் இருக்கு. அத மறந்துட்டோம் நாங்க. அப்படிலாம் எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க ப்ரொஃபஷனலா நல்லா ஏர்ன் பண்றாங்க. என்னோட ப்ரொஃபஷனலா நானும் நல்லா ஏர்ன் பண்றேன். ஸோ எங்களுக்கு வந்து இத YouTubeஅ வச்சு தான் எங்க லைஃப்ப ரன் பண்ணணும்னு எங்களுக்கு எந்த அவசியமே கிடையாது. இது ஒரு ஃபன்.
நாங்கள் ஃபன் டைம் ஃப்ரீ டைமே யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்,
இதுக்கு வந்து நாங்க வந்து டெடிகேட்டடா நாங்க எப்பவுமே வீடியோ எடுக்கவே மாட்டோம். என்னைக்கு ஃப்ரீயா இருக்கோமோ அந்த கிடைக்கிற ஒரு 1 ஹவர்லயோ அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டே இருப்போம். இல்லைன்னா நாங்க மேஜரா வெளியே தான் சுத்துவோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
நாங்க வந்து இதுக்காக செலவழிக்கவே மாட்டோம். எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், ஒர்க்ல இருந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக தான் யூடியூப் ஆரம்பிச்சோம். ஸோ அப்படியே போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
அது சீரியஸாக ஒரு வெளி இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு 2 பேர் வந்து ரெகனைஸ் பண்ணி நீங்கள் அவங்க தானே அப்படின்னு கேட்கும்போது மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
அவ்வளோ இல்ல நாங்க சிறுவாபுரி போறோம். அன்னைக்கு வந்து ஒரு 5 வயசு பொண்ணு வந்து எங்கிட்ட அங்கிள் அங்கிள் எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆன்ட்டி உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவை கூட்டிட்டு வரா.
சின்ன குழந்தையெல்லாம் <laughs> நம்மளுக்குள்ளேயே ஒரு சீரியஸா நம்ம மனசுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன மகிழ்ச்சி, ஹாப்பினஸ் கிடைக்கும்.
ஹாப்பி.
ஸோ அந்த ஹாப்பினஸ்க்காக தான் நாங்கள் வந்து இன்னும் கன்டினியூ பண்ணுறோம்.
அந்த பொண்ணு வந்து சொல்லுது, அக்கா நானும் ஒரு சேனல் வச்சிருக்கேன்க்கா, சப்ஸ்கிரைப் பண்ண.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
ஸோ அவளையும் உட்கார வச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு அந்த பொண்ணை நாங்கள் அனுப்பினோம். அவ்வளோ பாசம் கொடுக்குறாங்க எங்களுக்கு வெளியே.
ஸோ
நேற்று கூட சிறுவாபுரி கோயிலுக்கு போனோம். ஒரு ஃபேமிலி வந்து அவ்வளோ ஜாலியாக எங்ககிட்ட பேசுறாங்க. அப்படி பேசும்போது பார்த்தா ஆமா ஆமா ஆக்சுவலாக வந்து ஒரு டைம் நான் சொல்லியிருக்கேன், எவ்வளோ ஹேட் பண்றாங்கப்பா, எனக்கு மனசு வலிக்குது, யூடியூபே மூடிடலாம்ப்பா, நம்ம வேலையை நம்ம ஜாலியாக.
வருண் துருவன் கூட்டிட்டு போனோம் அப்படின்னாலே ஆப்வியஸாக அவங்களுக்கு ஏதாவது வந்துடும். யாராவது எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருப்பாங்க இங்கே. <laughs>
ஆனா வந்து வெளியே போறப்போ இது எல்லாரும் அவ்வளோ ஜாலியாக என்கிட்ட வந்து பேசுறப்போ தான் ஒரு ஆமா
ஹேட்டர்ஸ் வந்து 1%னா 99% வந்து எங்களோட லவ்வர்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ்.
ஆமா
ஸோ வந்து உங்களுக்காக இந்த வீடியோ சமர்ப்பணம். <laughs>
ஸோ அதனால வந்து அவ்வளோ ஹாப்பி ஆயிடும் எல்லாரும் வந்து பேசும்போது.
ஓகே,
சின்ன இதுலேருந்து பெரியவங்க வரைக்குமே எங்களுக்கு வந்து எல்லாரும் அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா
இந்த 1% தான் அவங்களுக்கு.
அதில் 1%க்காக தான் இந்த வீடியோ போட்டோம்.
ஆமா, அந்த 1%க்கு நாங்கள் என்ன பண்றதுன்னு தெரியல.
ஓகே, ஆமாம், நம்ம என்ன வீடியோ போட்டாலும் கமெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ஆமா.
நாங்கள் பார்த்து சிரிச்சுட்டு ஓகே இவங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சிரிச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
நடுவுல ஒரு பீக் ஆஃப் டைம்ல ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ போக போக விட்டாச்சு அது.
பழகிடுச்சுங்கறியா?
இல்ல பழகல, விட்டாச்சு.
ஆமாம், எல்லாரோட மைண்டும் ஒரு மாதிரி இருக்காது.
எல்லாரும் ஹாப்பியா இருக்கேன். ஆமா.
ஸோ 5 விரலும் ஒரு மாதிரி இருக்காதுல்ல, அது மாதிரி தான்.
ஆமா.
இந்த விரல் மட்டும் சின்னமாக இருக்க மாதிரி அவங்களோட மனசு சின்னமாக இருக்குது, மூளை சின்னமாக இருக்கும்.
<laughs>
அதனால தான் அப்படிலாம் பண்ணுறாங்கன்னு விட்டுருவான்.
ஸோ அதனால விட்டாச்சு அத.
ஓகேவா? ஓகே.
ஆக்சுவலா வந்து இப்போ வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸ்க்கு வந்து எங்களால ரெகுலரா ரிப்ளை பண்ண முடியல. அதுக்கு ரொம்ப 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 சாரி. ஏன்னா வந்து துரு வந்து ஃபோனையே எடுக்க விட மாட்டேங்கிறான் என்ன. நான் தான் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுவேன்.
எஸ், ரிப்ளை பண்ணுவா.
அவங்களுக்கு வந்து ஆஃபீஸை இப்போ திறந்துட்டனால ஃபுல்லா ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, தப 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 தபன்னு இருப்பாங்க. இப்போ கூட பாருங்க எல்லாமே ஊத்திட்டு தான் இருப்பாங்க வேர்வையெல்லாம்.
எனக்கு வேர்க்கும் பயங்கரமா.
ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு பர்சனல் ஒர்க்கும் நிறையா இருக்கு, ஆஃபீஸ் ஒர்க்கும் நிறையா இருக்கு. ஸோ அவங்களையும் என்னால் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அதனால துரு எனக்கு எப்போ டைம் கொடுக்குறானோ அதனால வந்து இப்போ கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் லைட்டாக ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்பதான் ரிப்ளை பண்ண முடியும்.
பட் போக போக நான் எல்லாத்துக்கும் ப்ராப்பராக ரிப்ளை பண்ணிடுவேன்.
Yes, okay. So இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த உங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல மீட் பண்ணுற வரைக்கும் bye from Reality Couple vlogs. Bye.
Bye.